Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போதைப்பொருள் ஒழிப்பில் இறுக்கமான நடவடிக்கை வடமாகாணத்தில் தேவை, சமூக மட்ட அமைப்புகள் வலியுறுத்து. போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் எதிர்வரும் வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் வடமாகாணத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று சமூக மட்ட அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் வடமாகாணத்தில் போதைப் பொருட்கள் தாராளமாக புழக்கத்தில் விடப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ள சமூக மட்ட அமைப்புகள் கடந்த கால அரசாங்கங்கள் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க விரும்பாதிருந்தன என்றும் சுட்டிக்காட்டியுள்ளன. தற்போதைய அரசாங்கம் போதைப்பொருள் ஒழிப்பில் கூடிய கரிசனையை கொண்டுள்ளது. தெற்கில் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக காத்திரமான நடவடிக்கைகள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கில் போதைப்பொருள் தொடர்பான கைதுகள் முன்னெடுக்கப்பட்டாலும் போதைப்பொருள் பலவரின் சூத்திரதாரிகள் கண்டறியப்பட்டு கைது செய்யப்படுவதுடன் போதைப்பொருள் வலையமைப்புகளை முற்றாக ஒழிக்கும் வகையிலான காத்திரமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் அபாய வலயங்களாக உள்ள பகுதிகளில் விசேட போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரம் பாடசாலை மாணவர்கள், உயர்தர மாணவர்களை இலக்கு வைத்து நடக்கும் போதைப்பொருள் விற்பனைகளை ஒடுக்குவதற்குரிய நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டும். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தில் கூடுதலான அவதானம் செலுத்தி போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக மட்ட அமைப்புகள் கூட்டாக வலியுறுத்தியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி அனுர தலைமையில் விசேட அமைச்சரவை கூட்டம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் எதிர்வரும் ஏழாம் தேதி காலை விசேட அமைச்சரவை கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரைக்கு அனுமதி பெறுவதற்காக விசேட அமைச்சரவை கூட்டம் நடக்கவுள்ளது. ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரை இரண்டாம் வாசிப்பாக கருதப்படும். இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நடைபெறும். பதினான்காம் தேதி மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும். அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி ஆரம்பமாகும். வரவு செலவு திட்டம் மீதான இறுதி வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரச மொத்த செலவினமாக நான்காயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு பில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த திட்டம், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள காய் நகர்த்தும் அரசாங்கம். மாகாண சபை தேர்தலை இயலுமானவரை விரைவில் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதற்கான ஓர் முக்கிய நகர்வாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை மக்கள் நலன் சார்ந்த வரவு செலவு திட்டமாக முன்வைப்பதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. மக்களுக்கு நேரடியாக தாக்கம் செலுத்தும் விதத்தில் புதிய வரிகள் எதுவும் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படாது என்று தெரிய வருகின்றது. போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பாதாள குழுக்கள் ஒடுக்கல் போன்ற செயல்பாடுகளால் மக்கள் மத்தியில் அரசாங்கத்துக்கு ஆதரவு ஏற்பட்டுள்ளது. அதையும் ஒரு வாய்ப்பாக கருதி விரைவில் தேர்தலுக்கு செல்வதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. அதேவேளை மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக வரவு செலவு திட்ட தொடருக்கு மத்தியில் கட்சி தலைவர்கள் கூட்டத்தையும் ஜனாதிபதி நடத்தவுள்ளார். எந்த முறையில் தேர்தலை நடத்துவது என்பது தொடர்பான உறுதியான முடிவொன்றை எடுப்பதற்காகவே இந்த கூட்டம் நடத்தப்பட உள்ளது என்று அறிய முடிகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மருந்தாளர் இன்மையால் அல்லாடும் நோயாளர்கள், அரச மருந்தாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டு. நாட்டிலுள்ள மருத்துவமனைகளில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மருந்தாளர்களுக்கு வெற்றிடங்கள் உள்ளன என்று அரச மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வெற்றிடங்கள் இந்த வெட்டங்கள் காரணமாக அரசாங்க மருத்துவமனைக்கு வரும் நோயாளர்கள் மருந்துகளை பெறுவதற்கு நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டியுள்ளது என்றும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஐந்து ஆண்டு காலப்பகுதியில் அங்கீகரிக்கப்பட்ட மருந்தாளர்களின் எண்ணிக்கை புதுப்பிக்கப்படாமையே இந்த நெருக்கடிக்கு காரணமாகும். மருத்துவ கல்வியை நிறைவு செய்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் தற்போது வேலையின்றி உள்ளனர். அவர்களை ஆள் சேர்ப்பு செய்வதற்கான சுகாதார அமைச்சிடம் முறையான அமைப்பு இல்லை. கடந்த மூன்று ஆண்டுகளாக எந்த பட்டதாரிகளும் ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்று அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போதை ஒழிப்பு திட்டம் தேசிய ரீதியில் இவ்வாரம் ஆரம்பம். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் எதிர்வரும் வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த வேலை திட்டம் ஒரு தேசிய ஒருமைப்பாட்டு தேசிய இயக்கம் என்ற துணைப்பொருளில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு எதிர்வரும் வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு சுகதாச மைதானத்தில் நடைபெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் துஷ்பிரயோகம் தொடர்பான தேசிய சபை, மாவட்ட சபைகள், பிராந்திய சபைகள் மற்றும் பொது பாதுகாப்பு குழுக்கள் ஆகிய நான்கு முக்கியமான துறைகள் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஒன்றிணைய உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையை வேகமாக ஆக்கிரமிக்கின்றது ஏஐ, உலக வங்கி தகவல். இலங்கை உட்பட தெற்காசியாவில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு அதிகமாக அதிகரித்து உள்ளது என்று உலக வங்கி தனது அறிக்கை ஒன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. தெற்காசியாவின் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு தொழில்சார் சந்தையில் ஏற்படுத்தும் தாக்கம் தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தெற்காசியாவில் நேபாளம் மற்றும் இந்தியாவுடன் ஒப்பிடும்போது அதிக அதிக செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்துவோர் கொண்ட தொழிலாளர் சக்தியை கொண்ட நாடுகளாக பூட்டானும் இலங்கையும் மாறியுள்ளன. ஆயினும் தெற்காசிய நாடுகளில் செயற்கை நுண்ணறிவை மனித நிரப்பியாக, அதாவது மனித திறன்களுடன் தொழில்நுட்பத்தை சேர்ப்பதில் இலங்கை குறைந்த இடத்தை உள்ளது.
திறன்களை மேம்படுத்தாமல் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு விரைவுபடுத்தப்பட்டால் வேலை இழப்புகள் ஏற்படும். இலங்கையில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான வேலைவாய்ப்பு சந்தை தெற்காசியாவில் உள்ள மற்ற நாடுகளை விட வேகமாக விரிவடைந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையில் உள்ள அனைத்து தொழில்முறை மற்றும் நிர்வாக வேலைவாய்ப்பு அறிவிப்புகளில் ஏழு புள்ளி மூன்று சதவீதத்துக்கு செயற்கை நுண்ணறிவு தொடர்பான திறன்கள் தேவைப்பட்டுள்ளன. இது பிராந்தியத்திலேயே அதிகபட்ச பங்காகும். இந்தியாவில் இது ஐந்து புள்ளி எட்டு சதவீதத்தை தாண்டுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை தற்காலிக நிறுத்தம். காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்துள்ளதை அடுத்தே தற்காலிகமாக படகு சேவை நிறுத்தப்பட்டுள்ளது என்றும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் மீண்டும் படகு சேவை ஆரம்பிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை முன்னறிவிப்பால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை முதல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை திட்டமிட்டபடி இருந்த பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்றும் படகு சேவையை நடத்தும் நிறுவனம் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பன்னெண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் நவீன கையடக்க தொலைபேசியை பயன்படுத்த விரைவில் தடை. பாடசாலை மாணவர்களில் பன்னிரண்டு வயதிற்குட்பட்டோர் நவீன கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றிய அமைச்சர், பன்னிரண்டு வயதுக்கு குறைவான எந்த ஒரு பிள்ளையும் நவீன கையடக்க தொலைபேசிகளை வைத்திருக்கவோ அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மாணவர்கள் தவறிழைத்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவது பொருத்தமற்றது. பாசத்துடன் அறிவுரை கூறி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். சுய ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடுகளையும் அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். சுய கட்டுப்பாடுடைய சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். போதைப்பொருள் பாவனை தொடர்பிலும் மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும். கையடக்க தொலைபேசி என்பது ஒரு விஷமாகும். அதில் குறுகிய காணொளிகள் மிகவும் ஆபத்தானவை. பிள்ளைகளின் மூளை இயங்கும் வேகத்தை அவை கட்டுப்படுத்துகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அடுத்த ஆண்டின் முதற் காலாண்டில் மாகாண தேர்தல். ஆளுநர்களினால் மாகாண சபைகள் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு முரணானது. மாகாண சபை தேர்தலில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக எமக்கு தெரியவில்லை. தேர்தலை நடத்துவதற்குரிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்தலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவறுகளினால் மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்படவில்லை. பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட புதிய தேர்தல் முறைமையினால் ஏற்பட்ட சட்ட சிக்கலினால் மாகாண சபை தேர்தலை எந்த முறையில் நடத்துவது என்பதில் சிக்கல் ஏற்பட்டது. மாகாண சபை தேர்தல் முறைமை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் வியாக்கியானம் கோரப்பட்ட போது பாராளுமன்றத்தின் ஊடாகவே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று உயர் நீதிமன்றம் பலமுறை அறிவுறுத்தியுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதியான ஆளுநர்களினால் மாகாண சபைகள் நிர்வகிக்கப்படுவது ஜனநாயக அம்சங்களுக்கு முரணானது என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். மாகாண சபை தேர்தல் குறித்து இதுவரை காலமும் மேற்கொண்ட சகல நடவடிக்கைகளுக்கும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கியுள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்கள் எனக்கு ஏன் வாக்களிக்கவில்லை, கட்சி உறுப்பினர்களிடம் ரணில் கேள்வி. பல்வேறு முக்கிய திட்டங்கள் நாட்டில் வெற்றிகரமாக முன்னெடுக்க நான் காரணமாகிய போதிலும் மக்கள் எனக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கட்சி உறுப்பினர்களிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பு ஏழில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பு ஒன்றிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது பெரும்பாலான உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கே எப்போதும் ஒரு தசாப்தம் முன்னோக்கி சிந்திக்கின்றார், ஆனால் பொதுமக்கள் ஒரு தசாப்தம் பின்னால் நின்று சிந்திக்கின்றார்கள். இதனால் ரணில் விக்ரமசிங்கவின் பார்வையும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பும் பல சந்தர்ப்பங்களில் ஒத்துப்போகாமல் போனது ஒரு முக்கிய காரணம் என்று கூறினர். உதாரணமாக, ரணில் கணினி யுகம் பற்றி சிந்தித்த போது மக்கள் தென்னை ஓலை மற்றும் கயிறு பாய் பின்னுதல் போன்ற பாரம்பரிய தொழில்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தனர் என்று உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். இதற்கு பதிலளித்து கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திட்டமிட்ட கல்விமுறை மறுசீரமைப்புகளை அக்காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட பல கட்சிகள் எதிர்த்தன. ஆனால் இன்று அதே கல்வி முறைமையை ஜேவிபி உயர்த்தி பிடிக்க முயற்சிக்கின்றது. ஊடகத்துறையில் ஆர்வம் கொண்ட நான் பத்திரிகைகளின் மொத்த சரிவு குறித்து கவலையடைகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க வரிச்சவாலை சமாளிக்க விரைவான கட்டமைப்பு சீர்திருத்தம் அவசியம். அமெரிக்காவின் வரி கட்டணங்கள் மற்றும் உலகளாவிய பொருளாதார அதிர்ச்சிகளிலிருந்து தற்காத்து கொள்ள ஆசிய நாடுகள் சுங்கமற்ற வர்த்தக தடைகளை குறைக்கவும் பிராந்திய வர்த்தக ஒருங்கிணைப்பை அதிகரிக்கவும் வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. இந்த அறிவுரையானது தற்போது சர்வதேச நாணயத்துடன் பொருளாதார மீட்சி திட்டத்தில் இருக்கும் இலங்கைக்கு மிக மிக முக்கியமாக ஒன்றாக அமைவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க சீன வர்த்தக பதட்டங்களால் ஆசியா பாதிப்படைவதற்கு முக்கிய காரணங்களாக ஆசிய பொருளாதார வளர்ச்சிக்கு வர்த்தகமே மையமாக இருப்பதுடன் அதன் விநியோகச் சங்கிலிக்கு சீனாவை நம்பியிருப்பதாகும் என்று ஆசிய பிராந்தியத்துக்கான தன பொருளாதார அறிக்கையில் நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது.
பிராந்திய வர்த்தக ஒருங்கிணைப்பை அதிகரிப்பது வெளிப்புற சவால்களுக்கு எதிரான காப்பீடாக செயல்படும் என்று சர்வதேச நாணயத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இலங்கை தற்போது நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணயத்துடன் இணைந்துள்ளது. நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் நிலையான வளர்ச்சியை உறுதிப்படுத்த கட்டமைப்பு சீர்திருத்தங்களை அமுல்படுத்த வேண்டியுள்ள கடப்பாடு இலங்கைக்கு உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக வருகிறது, மொந்தா புயல் இலங்கையை தாக்குமா? மத்திய வங்காள விரிகுடாவில் உருவான மொந்தா என்ற புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையினால் நகர்ந்து வருகின்றது என யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தகவல் தெரிவித்துள்ளார். குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது முல்லைத்தீவுக்கு கிழக்காக எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதோடு இது இன்று இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாற்றம் பெறும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வடகீழ் பருவக்காற்று காலத்தில் உருவாக உள்ள முதலாவது புயலாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு மொந்தா என்ற பெயரினை தாய்லாந்து நாடு வழங்கியுள்ளது. அதன்படி மொந்தா புயல் இன்று இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பாக புயலாக மாறி வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தின் காக்கிநாடா பகுதியில் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கைக்கு இந்த புயலால் சேதமோ பாதிப்போ ஏற்பட மாட்டாது. இருப்பினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் நாளை வரை மிதமான மழை பெய்யக்கூடும். கிழக்கு கரையோர பகுதிகளில் குறிப்பாக வடமராட்சி கிழக்கு, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை அருகிலான இடங்களில் கனமான மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை ஏற்படக்கூடும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.